Sir Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக விஸ்டா பாருங்க. நேற்று வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் போட்டேன் முதல் வீடியோவில். அப்புறம் ஒரு ரூபாய்க்கு போட்டேன், தொண்ணூத்தஞ்சுக்கு போட்டேன். அண்ணன் பாருங்க எத்த ஷாட்டு எழுபது ரூபாய்க்கு கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து விட்டேன் பாருங்க. எப்போயும் பணத்தை கண்ணில் காட்டு கண்ணில் காட்டுன்னா அண்ணன் உண்மையிலே கண்ணில் காமிச்சார். நானா நான் கண்ணில் காமிச்சு எடுத்து விட்டேன்னு. அண்ணன் எங்கேருந்து வரீங்க? நாங்கள் சென்னையில் வர பாருங்க.
சென்னையிலேருந்து வரேங்க.
அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தார் சொல்ல பாருங்க. எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
சென்னையிலேருந்து வரேங்க. நான் சென்னை போரூர்லேருந்து. அண்ணனை நம்பி தான் வந்தேன். ஒரு வருஷமாக அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். சரி, ஏதோ நமக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு வண்டி திருப்தியாக எடுத்து கொடுத்தாருங்க.
எவ்வளோ நான் கேட்டாண்ணா எத்த ஷாட்டுக்கு?
எல்லோரும் ஆ எழுபது ரூபாய்க்கு தானே கேட்டேன். உண்மையிலே எழுபது ரூபாய்க்கு தானே கேட்டேன்.
அது பாருங்க.
நீங்கள் வாங்க, எல்லோரும் யார் வேணாலும் நம்பி வரலாம். பெஸ்ட்டாக பண்ணி தருவாப்புல, நம்பிக்கையோடு வரலாம்.
ஓகேண்ணா.
நன்றிங்க.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். வணக்கம் சார். பாருங்கள் சென்னை போரூர் போது பாருங்கள் சூப்பராக. யாருங்க தருவாங்க ஒரு எழுபது ரூபாய்க்கு? எல்லாம் பணம் காமிச்சாங்க, பணம் கண்ணில் காட்டல யாருமே. வந்து வந்து பார்த்துட்டு போனவங்க தான். ஏன்னா பணத்தை கண்ணில் காமிச்சா கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. நல்லா இருக்கட்டும் ஒன்று அண்ணன்.